ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல அந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால பல நோய்கள் வந்து நம்மளை விட்டு போகுதுங்க. இந்த நெல்லிக்காயில் பார்த்தீங்கன்னா விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து கொடுக்குதுங்க. மேலும் இதை குடிக்கிறதுனால சளி, இருமல், பாக்டீரியாக்கள், தொற்று கிருமிகள்ல இருந்து நம்மளை வந்து இது பாதுகாத்து நம்மளை எந்த நோயும் நம்மளை நெருங்க விடாமல் பாதுகாக்கிறதுக்கு இந்த நெல்லிக்காய் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இந்த நெல்லிக்காயில் மினரல்ஸ் மற்றும் விட்டமின்கள் இதில் என்ன இருக்குது, இதை சாப்பிட்றதுனால எந்தெந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறத வந்து எந்தெந்த நோய் வந்து வராமல் தடுக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக பார்ப்போங்க. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க டெய்லியும் காலையில் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கோங்க. வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் குறைக்க உதவக்கூடியது இந்த பெரிய நெல்லிக்காய்ங்க. இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால செரிமான மண்டலத்தை வலுப்படுத்தும், உங்களுடைய மெட்டபாலிசத்தை துரிதப்படுத்தும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் இருக்குது இந்த நிறைய பெரிய நெல்லிக்காயில். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கிறதுனால கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றும். மேலும் இந்த நெல்லிக்காயில் விட்டமின்ஸ்கள் வந்து நிறைய இருக்குதுங்க. இது உடலை எப்போதும் ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியது நெல்லிக்காங்க. அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால உடல் உள்ள நச்சு கழிவுகளை வந்து வெளியேற்றிடும். இதில் அதிகமான அளவில் நீர்ச்சத்து இருக்கிறதுனால சிறுநீரை அதிக அளவு பெருக்கெடுக்குங்க. அதிக சிறுநீர் வெளியேறுவதனால தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றிடும். சிறுநீர் கற்களை வந்து அகற்றவும் உதவியாக இருக்கக்கூடியதான் இந்த நெல்லிக்காங்க. சிறுநீரக மண்டலத்தை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த நெல்லிக்காய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து குடிக்கிறதுனால கண் பார்வை திறனை வந்து அதிகப்படுத்தும். கண்களுக்கு தேவையான நீர்ச்சத்தை அதிகரித்து கண் பார்வை வந்து தெளிவடைய செய்யும். இதில் பீட்டா கரோட்டின் இருக்குது. கண்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கியது தான் இந்த நெல்லிக்காங்க. அதே மாதிரி உடல் ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது நெல்லிக்காய். நீங்கள் வெறும் வயிற்றுல நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால அந்த நாள் முழுவதும் அதிக ஆற்றலோடு செயல்படலாங்க. நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. இந்த நெல்லிக்காயை ஒரு எனர்ஜி பூஸ்டராக கூட வந்து சொல்லலாம் அப்படின்னு கூட வந்து நம்ம சொல்லலாங்க. இந்த நெல்லிக்காயை அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது, அதை கடிச்சு சாப்பிட்றது. ஆனால் ஒரு அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் அந்த அளவில் தான் வந்து நம்ம சாப்பிட முடியும். ஏன்னா கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிங்க அப்படின்னா 3 நெல்லிக்காய் அளவுக்கு வந்து நம்ம குடிக்கலாம்.
இதை குடிக்கிறதுனால உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. நம்ம உடலுக்கு தேவையான அதிக எனர்ஜியை வந்து கொடுக்கக்கூடியது. நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால ரொம்பவே உடல் வந்து எப்போதும் ஆரோக்கியமாக எந்த நோய் நொடியும் நம்மளை தாக்காதவாறு நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். அதே மாதிரி இதை நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால முடி வளர்ச்சி வந்து உங்களுக்கு அதிகமாகும். முடி கொட்டுற பிரச்சனை நின்றுங்க. வெள்ளை முடி நரைமுடி வராமல் வந்து பாதுகாக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்பவே வந்து உதவியாக இருக்குது. முடி பிரச்சனைக்கும் வந்து இது நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.